SRI ANANTHA PADMANABHA SWAMY ASHTOTHRA SADANAMAVALI ரெண்டாவது வகை. இந்த அனந்த பத்மநாப சுவாமி அப்படிங்கிறது வந்து ஸ்ரீரங்கம் ரங்கராஜரை போலவே ஆனந்த சயனத்தில் இருக்கும் அற்புதமான பெருமாள் ரூபம். இது திருவனந்தபுரத்தில் மிக பிரசித்தி பெற்ற அனந்த பத்மநாப சுவாமி கோவில் என்று இருக்கிறது. வேறு இடங்களில் அதிகமாக இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் சென்னையில் காந்தி நகரில் அனந்த பத்மநாப இந்த கோவிலில் இருக்கும் சிலையும் அந்த திருவனந்தபுரம் சிலை மாதிரி தான் ஆனந்த சயனத்தில் இருக்கும் பெருமாள், சயனித்த பெருமாள். பத்மநாப சாமியை பற்றின நூற்றி எட்டு நாமாவளிகளை கொண்ட அர்ச்சனை ஸ்லோகம்தான் இது. இது பிரத்யேகமாக அனந்த பத்மநாப சாமிக்குன்னு உள்ள அஷ்டோத்திரம். இது ஏற்கனவே ஒரு அஷ்டோத்திரம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். எல்லா தெய்வங்களுக்கும் இருப்பது போலவே இதுக்கும் வந்து ஒரு ரெண்டு மூணு அஷ்டோத்திரம் இருக்குது. இதில் ஒன்று நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், இப்போ ரெண்டாவது வகை பதிவு பண்ணுறோம். இதில் எது உங்களுக்கு வந்து சொல்வதற்கு எளிமையாகவும் சுலபமாகவும் இருக்கிறதோ அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பத்மநாப சாமிக்கு அர்ச்சனை செய்து விளக்கேற்றி இயன்றதை நிவேதனம் செய்து பத்மநாப சாமியை வேண்டிக் கொண்டால் எல்லா விஷயங்களிலும் ஜெயம் உண்டாகும். ஓம் அனந்த பத்மநாபாய நமக. ஓம் அகாரவாச்சியாய நமக. ஓம் அவாங் மனச கோசராய நமக. ஓம் அனந்த லீலாய நமக. ஓம் அனந்த ஸ்ரீயே நமக. ஓம் அனந்த கீர்த்தையே நமக. ஓம் அனந்த மகாத்மியாய நமக. ஓம் அனந்த வித்யா பிரபவே நமக. ஓம் அனந்த தோர்தண்டாய நமக. ஓம் அனந்தாத்மனே நமக. ஓம் அனந்த பூஜிதாய நமக. ஓம் அனந்த காமதாய நமக. ஓம் அனந்த குணகம்பீராய நமக. ஓம் அனந்த பல காமதாய நமக. ஓம் அத்புத பகவதே நமக. ஓம் அத்புத பலாய நமக. ஓம் ஆதிகர்த்ரே நமக. ஓம் ஆதித்யேசாய நமக. ஓம் அத்தியாத்ம வித்யாயே நமக. ஓம் ஆதார நிலையாயே நமக. ஓம் அதிகப்பிரதாய நமக. ஓம் அதிர்ஷ்டாய நமக. ஓம் அதர்வசத்ரவே நமக. ஓம் அத்தியாத்ம யோக நிலையாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அபயாய நமக. ஓம் அச்சிந்தியாய நமக. ஓம் அச்சலாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அதீந்திரியாய நமக. ஓம் அமிதாய நமக. ஓம் அக்ஷயாய நமக. ஓம் அர்க்யாய நமக. ஓம் ஆத்மதத்துவாதிகாய நமக. ஓம் ஆதிவைத்தியேசாய நமக. ஓம் அப்சரோத்தமாய நமக. ஓம் அர்ஜுனாய நமக. ஓம் அக்ரூரோத்தவ முக்கியாய நமக. ஓம் அஸ்திரப்பிரதே நமக. ஓம் அனிருத்தாய நமக.
ஓம் அஸ்வத்தாய நமக. ஓம் அசேஷ விருக்ஷ ஓம் அசேஷ விருக்ஷராஜாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமக. ஓம் அனுல்லங்கியாய நமக. ஓம் ஆனந்தாய நமக. ஓம் அந்தர்வியாபினே நமக. ஓம் அனந்த சாட்சினே நமக. ஓம் அனுத்தமாய நமக. ஓம் அசுராந்தகாய நமக. ஓம் அனிர்தேசியவ புஷே நமக. ஓம் ஆதிதேவாய நமக. ஓம் அகிலலோகேஷாய நமக. ஓம் அனந்த மந்திர கோட்டீசாய நமக. ஓம் ஆதி விதுஷே நமக. ஓம் அகண்டீததியே நமக. ஓம் ஆதி கூர்மாய நமக. ஓம் அகிலாதாராய நமக. ஓம் அமரீகிருத தேகாய நமக. ஓம் அத்விதீய தபோமூர்த்தயே நமக. ஓம் அத்விதீய தபோமூர்த்தயே நமக. ஓம் ஆதிராஜாய நமக. ஓம் அகிலார்திஹிருதே நமக. ஓம் அதீந்திரியாய நமக. ஓம் அகஸ்தியாதி வந்திதாய நமக. ஓம் அசாத்தியாய நமக. ஓம் அகில புண்ணியகிருதே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் அபராஜிதாய நமக. ஓம் அக்ஷரகிருதே நமக. ஓம் அகோராய நமக. ஓம் அரிமர்தனாய நமக. ஓம் அரிஷ்டமதனாய நமக. நமக. ஓம் அசாத்தியைக ஜெகத்சாஸ்திரே நமக. ஓம் அப்ரமேயாய நமக. ஓம் அமரப்பிரபவே நமக. ஓம் ஆத்மகுஹ்யாய நமக. ஓம் ஆத்மவதே நமக. ஓம் அப்ரமேயாத்மனே நமக. ஓம் அசம்மிதாய நமக. ஓம் அமோகாய நமக. ஓம் அமிர்தாய நமக. ஓம் அனிவியுஷாய நமக. ஓம் அக்ரகண்யாய நமக. ஓம் ஆவர்தனாய நமக. ஓம் அகசம்வர்தகாய நமக. ஓம் அனலாய நமக. ஓம் அசங்கேயாய நமக. ஓம் அமிர்தாம்சூத்பவாய நமக. ஓம் அனிலாய நமக. ஓம் அபான்நிதையே நமக. ஓம் அதிஷ்டானாய நமக. ஓம் அசோகாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அதர்க்கியாய நமக. ஓம் அநாதிமத்யாந்தாய நமக. ஓம் அதிபலாய நமக. ஓம் அசிந்திய சக்தையே நமக. ஓம் அரவிந்தாட்சாய நமக. ஓம் அயுததா ஓம் அயுதாதி ரதாதிகாய நமக. ஓம் அமங்கல நிவாரகாய நமக. ஓம் அசித காந்திமதே நமக. ஓம் அக்ஷராய நமக. ஓம் ஆத்மாராமாய நமக. ஓம் அவிநாசாய நமக. ஓம் ஆகோஹராய நமக. ஓம் ஆர்தரக்ஷகாய நமக. ஓம் அசேஷஜன சம்மோகனாய நமக. ஓம் ஆஸ்லிஷ்ட ஸ்ரீ ஸ்ரீபூநீலாதயே நமக. ஓம் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி நமோ நமஹ. இதி ஸ்ரீ பத்மநாப அஷ்டோத்திர சதநாமாவளி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.